வாங்க, ஆடி மாதம் அம்மன் ஸ்பெஷல் ரெசிபிஸ் பார்க்க போகலாமா? ஆடி 21ஆம் நாள் அவல் புடி கொழுக்கட்டை. இப்போது ஒரு பவுல் அவல் எடுத்து மிக்சியில் போட்டுக்கிறேன். அது கூடவே 2 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். கொஞ்சம் நொர நொரன்னு தான் இருக்கும் அவல். இப்போது அதை ஒரு பவுலில் கொட்டிக்கிறேன். அது கூடவே உப்பு, லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். லைட்டாக பச்சை தண்ணி ஆட் பண்ணி பிசைஞ்சு விட்டுக்கிறேன். அதாவது புடி கொழுக்கட்டை வர அளவுக்கு லைட்டாக தண்ணி தெளித்து நம்ம பிடிச்சி பார்த்தா அந்த புடி கொழுக்கட்டை வர மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு தண்ணி தெளித்து பிடிச்சு விட்டுக்கிறேன். இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் வச்சிடலாம். ஒரு பேனில் தேங்காய் வதக்கி எடுத்துக்கிறேன். நம்ம அப்படியே தேங்காவை பச்சை ஆட் பண்ணுறதுக்கும் வதக்கி ஆட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்மளுக்கு சீக்கிரமாக கெட்டும் போகாது. இந்த தேங்காவை வந்து நான் அவல் ரெடி பண்ணி வச்சுருந்ததில் ஆட் பண்ணிக்கிறேன். அவலுக்கு தேவையான அளவுக்கு வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேன். நம்மளுக்கு தித்திப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணி தண்ணி தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி நல்லா வெல்லத்தை கரைச்சிக்கிறேன். தண்ணியாக இருக்கக்கூடாது, வெல்லம் நல்லா கொஞ்சம் கட்டி ஆகிற அளவுக்கு நல்லா இது பண்ணிக்கிறேன். இந்த அளவுக்கு கட்டியாக இருந்தால் போதும். இப்போ நான் இதை ஆஃப் பண்ணிடுறேன். இந்த 10 நிமிஷம் அவல் வச்சு எடுத்துட்டு இதை இப்போ திரும்ப நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிறேன். எந்த கட்டியும் இல்லாமல் கொஞ்சம் நல்லா பிசைஞ்சிக்கிறேன். இப்போது நான் வெல்லத்தை வந்து வடிகட்டி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது வெள்ளைப்பாகு சூடாக இருக்கிறதுனால ஒரு நான் ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம கையால் நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு கொழுக்கட்டை வந்து பிடிச்சி இட்லி குண்டான் தட்டில் வச்சுக்கலாம்.
நான் எடுத்த ஒரு கப் அவலுக்கு 9 கொழுக்கட்டை தான் வந்துச்சு. இப்போ இட்லி குண்டானில் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி கொச்ச உடனே நம்ம இப்போ இந்த கொழுக்கட்டை ரெடி பண்ணி வச்சுருக்கிறத வச்சிடலாம். இட்லி குண்டானை மூடிட்டு நல்லா ஆவி வர வரைக்கும் வேக வச்சுக்கலாம். நல்லா ஆவி வந்துடுச்சு. இப்போ நம்ம கொழுக்கட்டையும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், கொழுக்கட்டை நல்லா வெந்துடுச்சு. பாருங்க, மாவு நல்லா சாஃப்டாகிடுச்சு, நல்லா வெந்துடுச்சு. அவ்வளோதான், நம்மளோட அவல் புடி கொழுக்கட்டை ரெடி. ஆடி மாதம் அம்மன் டெய்லி ஸ்பெஷல் ரெசிபிஸ் பார்க்க என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெய்லி ஈவினிங் 6 o'clock என் கூட நீங்களும் அம்மனை வழிபடுங்க, நல்லதே நடக்கும்.